வணக்கம் தமிழா. ரயில்வே தேர்வு வாரியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன வேலைவாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜேஇ டிஎம்எஸ் சிஎம்ஏ இதை பற்றி ஒரு அஃபீஷியல் ஷார்ட் நோட்டீஸ் கொடுத்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா அதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் ஆர்ஆர்பி வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணிட்டாங்க. அதை நம்ம டீட்டெயிலாக நீங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜூலை முப்பதாம் தேதியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் இருபத்தொம்போது வரை நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கான ஏஜ் எவ்வளோ இருக்கணும், கல்வி தகுதி என்ன இருக்கும், வேகன்சி எவ்வளோ இருக்கும், சேலரி எவ்வளோ இருக்கும், ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணணும், இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எப்படி நம்ம செலக்ட் ஆகுறது, அனைத்தையும் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன் நம்பர் த்ரீ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த ஜேஇ போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் நம்பர். ஆல்ரெடி நம்பர் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் வந்தாங்க, நம்பர் டூ டெக்னீஷியன் விட்டுருந்தாங்க. இப்போ நம்பர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ வந்து விட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்டிபிசி தேர்வும் வர இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக ரயில்வே அப்டேட் கண்டிப்பாக வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து ரயில்வே அப்டேட்டை தொடர்ந்து பெறணும்னு சொல்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இதில் என்னென்ன போஸ்ட் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர், அடுத்து டிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பரண்டன்ட், அடுத்து chemical and metallurgical assistant and chemical supervisor and metallurgical supervisor. இதுக்கான போஸ்ட்டுக்கான வேலை தான் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பேஜ். ஓகே பாருங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்தோம்னா ஸோ அப்ளை பண்ண ஸ்டார்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பது தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தொம்போது லாஸ்ட் டேட். ஓகே, இதில் தான் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பதுலேருந்து செப்டம்பர் எட்டு வரைக்கும் கொடுப்பாங்க. ஸோ ஓகே, மேக்ஸிமம் நீங்கள் கரெக்ஷன் இல்லாத மாதிரியே ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சப்போஸ் ஏதோ நீங்கள் மிஸ்டேக் மாற்றணும் அப்படின்னா கூட நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறதா நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணும்போது கரெக்டான டீட்டெயில் கொடுத்து கரெக்டாக அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஆன்லைனில் மட்டும் அப்ளை பண்ண முடியும். அடுத்து இந்த போஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா chemical supervisor and research and metallurgical supervisor research. Okay, இதுக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் செவனை பொறுத்து நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் கிடைக்கும். அது மாதிரி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்து பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? இவங்களுக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி கோரக்பூர் ஒன்லி. ஓகேவா? இன்னும் எந்த ஜோனில் அப்ளை பண்ண மட்டும்தான் அந்த வேகன்சி நீங்கள் இருக்க முடியும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்டா ஜூனியர் இன்ஜினியர், அது வந்து டிஎம்எஸ் சிஎம்ஏ. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் சிக்ஸ் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு ஸ்டார்டிங். இனிஷியல் பே எவ்வளோ? முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுரூவா. இதுக்கான வயது வரம்பு எவ்வளோ தான்? பதினெட்டு டு முப்பத்தி ஆறு. இதுக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு வேகன்சி கொடுத்தாங்க. இப்போ டோட்டலாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு வேகன்சி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் வேகன்சி கிட்ட நமக்கு என்ன பண்ணுறாங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜோன் வைஸுமே பார்த்தீங்கன்னா ஸோ வேகன்சி வந்து பிரித்து கொடுத்தாங்க. அதை கடைசி நம்ம பார்க்கலாம்.
அடுத்து இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? இதெல்லாம் சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஓகேவா? ஆன்லைன் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஸோ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஃபைனல் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணவே முடியாது. ஓகேவா? நீங்கள் அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் எல்லாமே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஓகேவா? சப்போஸ் நீங்கள் ஃபைனல் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேகன்சி போஸ்ட் பேராமீட்டர் அப்படின்னா ஸோ அது எந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன படிச்சிருக்கோம் அதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்து லாஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரே ஒரு ஆர்ஆர்பி ஜோனுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு விஷயத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுக்கு வந்து எந்தெந்த எக்ஸாம் இருக்கும் ஓகே, இப்போ டெக்னிக்கல் போஸ்ட் ஜேஇ பொறுத்து பார்த்தா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு எந்த எக்ஸாம் குரூப்ஸ் இருக்கோ அதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இங்கே எழுதுவோம். ஓகேங்களா? அடுத்து ஸோ அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தா ஸோ உங்களுடைய உண்மை தன்மை உள்ள தகவல் மட்டும் கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபால்ஸ் அது இன்கரெக்ட் தகவல் கொடுக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா so S C, S T, O B C, E W S, E B C இது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட்லாம் வச்சுக்கோங்க. நம்ம டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தேவைப்படும், அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ அதே மெடிக்கல் ஃபிட்னஸும் கரெக்டாக வச்சுக்கணும். ஏஜ் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி பொறுத்து பதினெட்டு டு முப்பத்தாறுக்குள்ளே இருக்கணும். ஓகேவா? இது இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அது நீங்கள் வரும்போது பார்க்கலாம். அடுத்து ஸ்கேல் ஆஃப் பே. ஓகேவா? சேலரி வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான். அடுத்து மொத்தம் இது எத்தனை ஸ்டேஜ் நடக்கும் பாருங்க தேர்வு. ஸோ அது கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ மொத்தம் டூ ஸ்டேஜஸ். ஓகேவா? C B T one, C B T two. Okay, அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் மெடிக்கல் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதுதான் ப்ராசஸ். ஓகேவா? இன்டர்வியூ கிடையாது. மொத்தம் ரெண்டு சிபிடி நடக்கும், சிபிடி ஒன், சிபிடி டூ, அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அடுத்து மெடிக்கல், அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த சிபிடி ஒன்ல கிளியர் பண்ணவங்க வந்து பார்த்தா சிபிடி எத்தனை பேர் போவாங்க பார்த்தீங்க அப்படின்னா சிபிடி ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ விட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டைம்ஸ். அதாவது இப்போ ஒரு எட்டாயிரம் வேகன்சி வச்சுக்கோங்க. அப்போ எட்டாயிரம் வேகன்சிக்கு அப்போ ஃபிஃப்டீன் டைம்ஸ் போட்டாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி டூ வந்து எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ மிகப்பெரிய ஒரு இதுதான். ஸோ சிபிடி ஒன் நல்லாவும் பண்ணுங்க, சிபிடி டூ ரொம்ப ரொம்ப முக்கியம், அது இன்னும் ரொம்ப நல்லா பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைஸ் பேஸ் பண்ணி தான் நமக்கு மார்க்ஸ் வந்து எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் எப்பயுமே அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தா ஸோ உங்களுடைய மொபைல் நம்பரும் மெயில் ஐடியும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய மெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் கரெக்டாக பயன்படுத்திட்டு வைக்கணும். எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நமக்கு அதில் தான் கொடுப்பாங்க. அடுத்து நெகட்டிவ் மார்க் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நெகட்டிவ் மார்க் இருக்குது. மூணுக்கு ஒன்று ஒரு நெகட்டிவ் மார்க் இருக்குது. மூணுக்கு ஒன்று நெகட்டிவ் மார்க். ஓகேவா? ஸோ கிரியேட் ஆன அக்கௌண்ட் கொடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அப்ளை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து ஏஎல்பி டெக்னீஷியன் அப்ளை பண்ணியிருந்தா உங்களுக்கு கிரியேட் ஆன அக்கௌண்ட் தேவையில்லை, நீங்கள் டேரெக்டாக லாகின் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயில் ஐடியும் நம்பரும் கரெக்டாகவே கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிப்போம். ஏன்னா அதை வந்து நம்ம மாடிஃபை பண்ண முடியாது அப்படின்னு விஷயத்துக்காக தான். ஸோ மொபைல் நம்பரும் மெயில் ஐடியும் கரெக்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்ஷன் பண்ணக்கூடிய டேட்டும் கொடுத்தாங்கல்ல, ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து எவ்வளோ கேட்பாங்க பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா கேட்பாங்க. எவ்வளோ ஃபீஸ் கேட்பாங்க? இரநூத்தி ஐம்பது ரூபா. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே மேக்ஸிமம் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃபீஸ் கட்டுறதை தவிர்க்கலாம்.
அடுத்து ஸோ வேகன்சி முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மொத்தம் எவ்வளோ இருந்துச்சு, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொரு வேகன்சி. அது ஒவ்வொரு ஜோன் வைஸும் பார்த்தீங்கன்னா கடைசி நம்மளுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸோ இந்திய குடிமகன் அனைவருமே இதுக்கு என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஏஜ் லிமிட் பாருங்க, ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்து. ஓகேவா? ஸோ நார்மல் கோர்ஸ்னு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, ஏஜ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் அப்ளிகபிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக இதுதான் நார்மலு. பட் இப்போ என்ன பண்ண ஏஜ் ரிலாக்ஸ் வந்து என்ன பண்ண அனைவருக்குமே கொடுக்கறதுனால என்ன பண்ணால் ஒரு மூணு வருஷம் அனைவருக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா ஸோ அந்த கோவிட் நைன்டீன் பேண்டமிக் அதனால ஒரு காரணத்துக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ அனைவருக்குமே மூணு வருஷம் கூட்டி கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக முப்பத்தி மூணு தான் லாஸ்ட், அதிகபட்ச வயசு எவ்வளோ முப்பத்தி மூணு தான். இப்போ அந்த பேண்டமிக் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஸோ ஒவ்வொரு கோர்ஸும் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஏஎல்பிக்கு இருந்துச்சு, டெக்னீஷியன் இருந்துச்சு, அதே மாதிரி இப்போ ஜேஇக்குமே கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி டேட்டா பொறுத்த வருஷமும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேவா? இப்போ பாருங்க, இப்போ ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஜென்ரல் இடபிள்யூஎஸ் அப்படின்னா நீங்க இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். நீங்க ஓபிசி நான் கிரீமி லேயர் அப்படின்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். அடுத்து எஸ்சி எஸ்டி அப்படின்னா ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா? அது இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் பிறந்திருக்கணும். ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி தான், ஏன்னா பதினெட்டு வயசு ஆகிரும்ல. ஸோ அப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து ஏஜ் ரிலாக்ஸ் நான் சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாமே ஏஜ் ரிலாக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எஸ்சி எஸ்டி அஞ்சு வருஷம் இருக்கும், ஓபிசி நான் கிரிமினல்னா ஒரு மூணு வருஷம் இருக்கும். இதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன், அது மாதிரி பிடபிள்யூபிடி, ஸோ எல்லாத்துக்குமே ஸோ ஒவ்வொன்றுக்குமே ரிலாக்ஸேஷன் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்து கல்வி தகுதி. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அனிக்சர் ஏ இதில் தான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா three years diploma three years diploma இல்லை இன்ஜினியரிங். ஓகேங்களா? அது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், படிச்சு என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா S C S T ex serviceman female transgender அதே மாதிரி மைனாரிட்டிஸ் அண்டு இபிசி. ஸோ இவங்களுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த இரநூத்தி ஐம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டு சிபிடி ஒன் தேர்வு எழுதுனீங்கன்னா அந்த இரநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு என்ன ஆகும், ரீஃபண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இவங்க இல்லாமல் மற்றவங்க, ஓகேவா, அதர்ஸாக இருக்கலாம், இல்லை ஓபிஎஸ்சி இருக்கலாம். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. ஸோ ஐநூறுரூவா ஃபீஸ் பே பண்ணிட்டு நீங்கள் சிபிடி ஒன்று எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நானூறுரூவா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இது வந்து எழுதுனா மட்டும்தான் ரீஃபண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணிட்டு எழுதா மட்டும் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து ஸோ ஃபீஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்லைன் மட்டும் தான் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து So selection process தான் இது வரும். ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மொத்தம் C B T one, C B T two, document verification, அடுத்து மெடிக்கல். ஓகே, இந்த நான்கு ப்ராசஸ் தான் இருக்குது. அது ரெண்டு மட்டும் தான் தேர்வு. இது நல்லா நீங்கள் செலக்ட் ஆகி டைம்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் மெடிக்கல் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? சிபிடி ஒன் ஃபர்ஸ்ட் நல்லா ட்ரை பண்ணுங்க. சிபிடி ஒன் முடிச்சதுக்கப்புறம் சிபிடி டூ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அதை பேஸ் தான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிட போகிறாங்க. ஓகே, ஸோ இதுதான் என்னது. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மொத்தம் நூறு கொஸ்டின் கேட்பாங்க. தொண்ணூறு நிமிஷம் நீங்கள் ஆன்சர் பண்ணி முடிக்கணும். ஓகேவா? நூறு கொஸ்டின் தொண்ணூறு நிமிஷம் ஆன்சர் பண்ணணும். நீங்கள் பிடபிள்யூபிடி இருந்தால் மட்டும் உங்களுக்கு எவ்வளோக்குன்னா ரெண்டு மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, இப்போ அந்த சிபிடி ஒன்னில் வந்து எப்படி கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, ஸோ மொத்தம் உங்களுக்கு நாலு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, இன்னொன்று ரீசனிங், இன்னொன்று ஜிகே, இன்னொன்று சயின்ஸ். ஓகே, அப்போ அந்த மேக்ஸில் வந்து நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேக்ஸில் முப்பது கொஸ்டின் கேட்பாங்க, முப்பது மார்க். ரீசனிங்கில் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, இருபத்தஞ்சு மார்க்கு. ஜென்ரல் அவேர்னஸ் பதினஞ்சு கொஸ்டின், பதினஞ்சு மார்க்கு. சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கொஸ்டின், முப்பது மார்க். மொத்தம் நூறு கொஸ்டின் தொண்ணூறு நிமிஷம். ஓகேங்களா? ஸோ இது அனைத்தையும் பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்சி சிலபஸை பொறுத்து தான் இருக்கும். ஸோ எது இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் லைஃப் சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் பொறுத்தா இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே சயின்ஸ் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் தான் கேட்பாங்க. ஸோ மேக்ஸிமம் அதை நல்லா ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாவே நம்ம ஸ்கோர் பண்ணவே முடியும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் என்னென்ன சிலபஸ் கரெக்டாகவே கொடுத்துருப்பாங்க. அடுத்து சிபிடி ஒன்று முடிச்சதுக்கப்புறம் சிபிடி டூ போவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டைம்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி டூ அட்டன் பண்ணுவாங்க. ஓகே, அவங்களுக்கான டியூரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நூற்றி இருபது நிமிஷம், அதாவது ரெண்டு மணி நேரம். எவ்வளோ கொஸ்டின் பார்த்தா நூற்றி ஐம்பது கொஸ்டின். எவ்வளோ? நூற்றி ஐம்பது கொஸ்டின், நூற்றி இருபது நிமிஷம் தான். இதே பிடபிள்யூபிடியாக இருந்தால் நூற்றி அறுபது நிமிஷம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா basics of computers and applications இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் இருக்குது. அடுத்து டெக் டெக்னிக்கல் எபிலிட்டிஸ். ஓகே, ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ ஜென்ரல் அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஒரு பதினஞ்சு கொஸ்டின், அது பேசிக்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் ஒரு பத்து கொஸ்டின், அடுத்து என்விரான்மெண்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் ஒரு பத்து கொஸ்டின். ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா இது ஐம்பது கொஸ்டின். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எபிலிட்டிஸ் ஒரு நூறு கொஸ்டின். நீங்கள் உங்களுடைய சப்ஜெக்ட் பேப்பர். ஓகேவா? அப்போ மொத்தம் எவ்வளோ ஆயிடுச்சு? நூற்றி ஐம்பது கொஸ்டின், நூற்றி இருபது நிமிஷம். ஓகேங்களா? அப்போ இங்கே நெகட்டிவ் மார்க்கு இருக்குது, மூணுக்கு ஒன்று நெகட்டிவ் மார்க் தான். ஓகேங்களா? அடுத்து மேப்பிங் டேபிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் டேபிள் ஒன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதெல்லாம் படிச்சிருப்பாங்களே. ஸோ இவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாம் குரூப் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் அண்ட் அலைட் இன்ஜினியரிங் இதில் வந்து நீங்கள் வருவாங்க. அதே பார்த்தீங்கன்னா electrical engineering combination of any stream இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் அலைட் இன்ஜினியரிங்கில் வருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக வரக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அலைட் இன்ஜினியரிங்கில் வருவாங்க. ஓகே, ஸோ உங்களுடைய படிப்பை பார்த்தவங்க ஸோ அவங்களாம் இந்த எக்ஸாம் குரூப் கீழே தான் வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா சிவில் இதை பற்றி படிச்சிருந்தாங்க என்ன வரும்? சிவில் அண்ட் அலைட் இன்ஜினியரிங்கில் வருவாங்க.
அதே பார்த்தா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸில் பார்த்தா அது வந்து சிஎம்ஏ, ஓகே, அந்த இதில் வருவாங்க. அடுத்து டேபிள் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா chemical chemical and metallurgy supervisor வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கான கெமிக்கல் டெக்னாலஜி படிச்சவங்க தான் அங்கே எழுதுவாங்க. இது வந்து எக்ஸாம் குரூப் அப்படின்னா பார்த்தீங்கன்னா மொத்தமே இவ்வளோ குரூப்ஸ் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட்டில் ஒரு பார்த்தா ஒரு மூணு நாலு இருந்துச்சு. ஓகே, இது போ ஒன்று ரெண்டு இங்கே ஒன்று ஒன்று தான் இருக்குது. ஓகேவா? ஏன்னா ஃபர்ஸ்ட்டு ஒரு நாலு, இது ஒரு ஒன்று, இங்கே ஒரு ஒன்று, மொத்தத்துக்கு ஆறு எக்ஸாம் குரூப் தான் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அடுத்து சிவலா இப்போ மேக்ஸிமம் டீட்டெயில் சொல்லியிருப்போம், ஏஜ் பார்த்துருப்போம், கல்வி தகுதி வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ லாஸ்ட்டாக தான் அது கொடுத்துருக்காங்க. வேகன்சி இருக்குது. ஸோ இதாப்பா கல்வி தகுதி. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டும் கொடுப்பாங்க, என்னென்ன போஸ்ட்டு, அது லெவல் செவன், எந்த எந்த போஸ்டிங் பொறுத்து நமக்கு சம்பளம் கிடைக்கும், என்ன டிபார்ட்மெண்ட்டு, அதோட சப் டிபார்ட்மெண்ட் என்ன, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கணும், அதே பார்த்தீங்கன்னா விஷுவாலிட்டி எப்படி இருக்கணும், அதே பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி என்னன்னு சொல்லி ஒவ்வொன்றுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் diploma இன்ஜினியரிங் முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணணும். மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றையும் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கான கல்வி தகுதி கொடுத்துருப்பாங்க. இப்போ நிறையா போஸ்ட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுமே தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி தகுதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேகன்சி டேபிள் வந்து ஒன்று வரும். ஓகேவா? வேகன்சி டேபிளில் ஸோ ஒவ்வொரு ஆர்ஆர்பி ஜோன் வைஸ் வந்து வேகன்சி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நம்ம இப்போ ஆர்ஆர்பி சென்னை பார்க்கலாம். ஓகேங்களா? ஆர்ஆர்பி சென்னை அப்படி இல்லை, மொத்தம் கிட்டத்தட்ட அறுநூறு வேகன்சி மேலே நமக்கு கொடுத்துருக்காங்க. Okay, RRB Chennai. Okay, இங்கே பாருங்க, ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் ஒரு பதினாறு போஸ்ட் இருக்குது. ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு போஸ்ட் இருக்குது. ஓகே, இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து junior engineering electrical and general service பார்த்தா முப்பத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா வேகன்சி தனித்தனியாகவே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட மொத்தம் எவ்வளோ வேகன்சி வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்முடைய ஆர்ஆர்பி சென்னை ஜோனுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக மற்ற அனைத்து ஜோனும் கம்பேர் பண்ணி நம்ம சென்னை ஒரு நல்லா தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரண்டாவது அதிகபட்ச வேகன்சி எங்கன்னு பார்த்தா சென்னையில் தான் இருக்குது. ஓகே, அதனால மேக்ஸிமம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய பேர் அப்ளை பண்ணி எழுதுவாங்க. ஸோ நமக்கு நிறைய பேர் தெரியும். ஓகே, நம்ம ஆர்ஆர்பி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யாருனாலும் எந்த ஜோனாலும் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணி எழுதலாம். ஸோ அப்படிங்கும்போது நம்மளும் வேற ஜோனில் எழுதலாம், வே மற்றவங்களும் நம்மளோட ஜோன் வந்து எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம இந்த ஜோனில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ஒரு முழு முயற்சியை போடுங்க, கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இங்கே யார் வேணால் போட்டி போட்டு அது ஒரு பிரச்சனை கிடையாது. நம்ம அங்கே போட்டி போட்டு தான் ஜெயிக்க முடியும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஜோன் எந்த ஜோனும் நீங்கள் எடுங்க. ஸோ அந்த ஜோனில் வேகன்சியை பார்த்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் உங்களுடைய தகுதி ஆரம்பிச்சு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் மார்க் அடிக்கணும்னு நீங்கள் பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் யாரையும் பார்க்க தேவையில்லை. நீங்கள் ஒரு பார்டர் வரவங்களா இருந்தால் மட்டும் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து நம்ம வரும் வராம கூட போயிடலாம். ஓகேவா? ஸோ வேகன்சி யாரும் பார்க்காதீங்க. ஸோ நீங்கள் நம்மளுடையதே நல்ல ஒரு வேகன்சி தான். இதிலே கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்க முயற்சி நல்லா போடுங்க. நம்ம கண்டிப்பாக சிபி ஒன் கிளியர் பண்ணி சிபி டூ நல்லாவே ஆன்சர் பண்ணி கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான்ப்பா. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கான கல்வி தகுதியும் கரெக்டாக பார்த்து maximum three years diploma engineering முடிச்சவங்க பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. முக்கியம். ஸோ நல்ல ஒரு வேகன்சி, நல்ல ஒரு கோர் டிபார்ட்மெண்ட் கூட ஜேஇ போஸ்ட் வர, ஓகேவா? இந்த நல்ல ஒரு ரயில்வேல ஒரு முக்கியமான ஒரு வேலை வாய்ப்பும் கூட. இன்னைக்கு ஏஎல்பி அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. எக்ஸாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டெக்னீஷியன் அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அதுக்கான அடுத்த அப்டேட் ப்ராசஸ் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி ஜேஇ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து ஆர்ஆர்பி என்டிபிசி வரப்போகுது. அடுத்து ஆர்ஆர்பி குரூப் டி வரப்போகுது. ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னா தேர்வுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம அதுக்கு படித்தா மட்டும் தான் கிளியர் பண்ணி போக முடியும். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு தேர்வும் நம்ம எதிர்பார்த்துட்டே தான் இருப்போம். அதுக்கான முயற்சி எடுக்கலாம். நம்ம தேர்வு வரும், அப்ளை பண்ணுவோம், எக்ஸாம் எழுதுவோம், திரும்ப தேர்வு வரும், எக்ஸாம் வரும், எழுதுவோம், திரும்ப அப்படியே ரிப்பீட் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் வராமல் இருக்குன்னா ஒரே ஒரு தேர்வு வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் நல்லாவே செட்டில் ஆயிரும். ஓகேவா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் நம்ம ஈஸியாக போகக்கூடிய ஜாப்பு கூட நல்லா முயற்சி போட்டாலே போதும், நல்லாவே ஸ்கோர் பண்ணவும் முடியும். ஓகேங்களா? மேலும் இது போன்ற அப்டேட்ஸை தொடர்ந்து நம்முடைய தமிழ் ஐஏஎஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.